அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே பதினாறு செல்வங்கள் எனக்கு வேணும். எல்லாரும் நம்மளை கல்யாணத்துலேயோ இதுலேயோ வாழ்த்தும் போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று தான் வந்து சொல்லுவாங்க. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு நாம் எந்த ஸ்தலங்களில் போய் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு எந்த ஸ்தலங்களை போய் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, திருச்செங்கோடு. திருச்செங்கோடு வந்து என்ன சொன்னோன்னா, ஈரோடுலேருந்து திருச்செங்கோடு. இந்த திருச்செங்கோடு வந்து என்ன சொன்னால், திருச்செங்கோட்டில் வந்து என்ன சொன்னோன்னா, மலை மேல் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கான். அர்த்தநாரீஸ்வரர். இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு நாம் பண்ணணும். இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு வந்து எப்போ பண்ணணும், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு வந்து எப்போ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று வழிபாடு. இதில் உங்களுக்கு சதய நட்சத்திரம் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையதாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஐயா எனக்கு அந்த சதய நட்சத்திரம் தாராபலன் சரியில்லை, அதில் சரியில்லை, இதில் சரியில்லை, அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அர்த்தநாரீஸ்வரரை வந்து த சதய நட்சத்திரத்தில் போய் கும்பிடுங்க. வருடத்தில் இரண்டு முறை போய், வருடத்தில் இரண்டு முறை. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க என்ன சொன்னான்னா, உத்தராயணத்தில் உத்தராயணத்தில் ஒரு தடவை, தட்சிணாயணத்தில் ஒரு தடவை. இதை எந்த ஒரு மனிதன் வந்து இந்த திருச்செங்கோட்டை வந்து ரெகுலராக திருச்செங்கோட்டை வந்து ரெகுலராக வந்து ஒரு மனிதன் வந்து சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் சேரும். செல்வம் கண்டிப்பாக சேரும். செல்வம் சேராதுன்னெலாம் சொல்ல முடியாது, செல்வம் கண்டிப்பாக சேரும். அப்போ இந்த செல்வம் சேருவது வந்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு வந்து உங்களை அறியாமலேயே அது வரும்.
யாராவது ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்துக்கிடுங்க. ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ஒரு கார் பிடிச்சி ஒரு முத நாளே போய் ரூம் போட்டு தங்கிருங்க. மறுநாள் சதய நட்சத்திரம் இருக்கின்ற அன்று நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா வழிபாடு பண்ணிவிட்டு உங்களுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு, கண்டிப்பாக சதயம் என்று சொன்னால் மாலை, சதயம் என்று சொன்னால் மாலை. எந்த கோவிலுக்கு போனாலும் தேங்காய் பழம் உடைக்கீங்களோ உடைக்கலையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் மாலை வாங்கி போட்டு கண்டிப்பாக வரும். மாலையை வாங்கி போட்டு கண்டிப்பாக மாலை வாங்கி போட்டுருங்க. அதிலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த கேந்திப்பூ மாலை வாங்கிறாதீங்க, அது சவத்துக்கு போடக்கூடியது தான். கேந்தி என்பது சவத்துக்கு, சவம் என்று சொல்லக்கூடிய மனித இறப்புக்கு போடக்கூடியது. இந்த பச்சை குலை வச்சு கட்டுவாங்க இல்லையா, அது வந்து என்ன சொல்கிறான்னா அது இருக்கக்கூடாது. இரநூறுபா ஆனாலும் என்ன சொன்னா தனிப்பூ, மல்லிகைப்பூவா தனிப்பூ, கொஞ்சம் கூட பச்சையில் இருக்கக்கூடாது. சம்மங்கியா தனி சம்மங்கி, ரோஜாவா தனி ரோஜா. அப்போ இந்த கேந்தி பூ என்பது உண்மையாகவே ஆகாது. அது இலகுவாக விளைகின்ற காரணத்தினால் உலகத்திலே கேந்தியை வந்து என்ன சொன்னான்னா அதுக்கு விதை கிடையாது. அதோடைய சாதாரண வந்து என்ன சொன்னா அதை புதுத்து போட்டு வந்து மண்ணை போட்டு போனால் முளைச்சிடும். அதோடைய தன்மை அப்படி. அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னா அழகான தனி மாலையாக ஒரு மாலை அழகாக வாங்கி போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. திருச்செங்கோடு சதய நட்சத்திரத்தில் சொல்வது சதயம் அள்ளி சதயம் சதம் என்று சொன்னால் நூறு நூறு கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிடும். இதை சதய நட்சத்திரத்தில் போகும். அதற்கடுத்து திருவானைக்காவல். திருவானைக்காவல் அப்படிங்கிறது ஜல ஜலத்திற்குண்டான ஸ்தலம். ஜலத்திற்குண்டான ஸ்தலம் திருவானைக்காவல். திருவானைக்காவல் ஜல ஜலத்துக்குண்டான ஸ்தலம். இதுக்கு ஏன் ஏன் போகணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னேன்னா, எப்பயுமே பொருளாதாரம் ஒரு மனிதனுக்கு வந்து வலிமையாக வேண்டும் என்று சொன்னால் ஜலம் என்று சொல்லக்கூடிய பூதத்தை வந்து நாம் யாருமே வலிமைப்படுத்துவதே கிடையாது. அந்தந்த ஸ்தலங்களுக்கு போனால் தானே வந்து நமக்கு வந்து அந்த ஜலத்துக்குண்டு அந்த அந்தந்த பூதங்கள் வந்து நம்ம உடம்பில் வந்து வெற்றிடங்கள் வரும்போது குறையும் போது தான் நமக்கு வந்து அதுக்குண்டான டெபிசிட் வருது. ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னால் அன்பும் பாசமும் இல்லாமல், அன்பும் பாசமும் இல்லாமல் போன போவதற்கு காரணம் அங்கே நெருப்பின் சக்தி குறைஞ்சிரும்.
நெருப்பின் சக்தி குறைஞ்சிரும். அப்போ நெருப்பு சக்தி வந்து பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது. ஒன்று ஹையாக போனால் சண்டை கச்ச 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 கச்சன்னு வந்துடும். நெருப்புக்கு சண்டைக்கு ரொம்ப சம்மந்தம் உண்டு, சட சடன்னு வந்துடும். நெருப்பு லோவாக போனால் வந்து என்ன சொல்கிறான்னா விரக்தி, விரக்தி, பாசம். ஒருத்தரை பார்த்து வந்து என்ன சொன்னால் காரி துப்புற மாதிரியே நம்மளுடைய மனநிலை வந்துடும். அப்போ நெருப்பை வந்து நெருப்பு என்பது நெருப்பு என்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் நெருப்புக்குண்டான சுவையை வந்து என்ன சொல்கிறான்னு, இப்போ கணவர் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா டென்ஷனாக இருக்காருன்னு வைங்க, கொஞ்சம் நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காரத்தை கொஞ்சம் நல்லா கூட்டி அவர் பிடிக்கிற உணவு, அவருக்கு பிடிக்கிற உணவை வந்து உணவாக கொடுங்கள், சரியாயிடுவார். இதை யாரும் செய்யறது கிடையாது. அப்போ இந்த திருவானைக்காவலுக்கு எப்போ போகணும் அப்படின்னா பௌர்ணமி அன்று போகணும். பௌர்ணமி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அன்னைக்கு சந்திரன் வந்து மிக மிக வலிமையாக இருப்பான். அப்போ இந்த திருவானைக்காவலுக்கு எப்போ போகணும்? வருடம் ரெண்டு பௌர்ணமி போயிருங்க. இது எப்படி போகணும்? உத்தராயணத்தில் ஒரு பௌர்ணமியும் தட்சிணாயனத்தில் ஒரு பௌர்ணமியும் போகணும். இப்படி எந்த ஒரு மனிதன் போய் வந்து அந்த திருவானைக்காவில் அம்மனுக்கு என்ன கொடுக்கணும்? இந்த ஐயாவுக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஐயாவுக்கு வந்து என்ன சொன்னா த மாலை போட்டாலே அவர் ஏற்றுக்கொள்வார். திருவானைக்கால் அம்மனுக்கு வந்து பௌர்ணமி என்னைக்கு போகின்றவர்கள், பௌர்ணமி என்னைக்கு தான் போகணும். போனீங்கன்னா அந்த அம்மாவுக்கு உடுக்க உடை எடுத்து கொடுங்க, உடுக்க சேலை. அந்த சேலை எடுத்துக்கொண்டு கொடுத்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால், சேலை எடுத்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கணக்கு வந்து என்ன சொன்னான்னா சேலை என்பது வளருகின்றது. வளரும்ல, எவ்வளோ நீளமானது, அதை நீளமான அந்த சேலை உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீளமான யோகத்தை வந்து கொடுக்கும். இது இந்த பதினாறு செல்வங்கள் பெற மற்ற ஜாதகத்தில் கிரகநிலை அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஆணையாக இருக்குது பூனையாக இருக்குது, இதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கிடவே வேண்டாம். எல்லா கிரகத்தையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சதய நட்சத்திரம் வந்து எல்லா கிரகத்தையும் சதயம் என்று சொல்லக்கூடியது ராகுவுடைய நட்சத்திரம், அது பிரம்மாண்டத்தை கொடுத்துரும். இந்த பௌர்ணமி என்பது திதி சூனியத்தை போக்கிவிடும். பொருளாதார நஷ்டத்தை கஷ்டத்தை வந்து என்ன சொன்னா பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு தான் திதி சூனியம் இல்லைங்கிறான். இது முன்னோர்கள் சொன்ன விஷயம். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டோம், பௌர்ணமி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மம் பாதிக்கப்படும், அமாவாசை என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகம் பாதிக்கணும். இதை ஒரு விதத்தில் வேணால் ஏற்றுக்கொள்ளலாம் வேணாம். ஆனால் இவர்களுக்கு திதி சூனியம் இல்லை.
திதிசூனியம் கிடையாது. அப்போ அந்த திதிசூனியம் இல்லாத நாளில் திருவானைக்காலில் வந்து ஜலஸ்தா ஜலத்துக்குண்டான ஸ்தலம், அந்த ஸ்தலத்தில் நீங்கள் போய் அம்மனுக்கு சேலை எடுத்து கட்டி, அம்மனுக்கு சேலை எடுத்து கொடுங்க. ரெண்டு மூணு பேர் சேர்ந்துக்கிடுங்க. தனித்தனியாக மிஞ்சி போனால் ஐநூறுரூவா இருக்குது சேலை, ஐநூறுரூவா இருக்கும். இந்த ஐநூறுரூவாய்க்கு உண்டான சேலையை எடுத்து தாம்பாளத்தில் வச்சு ஒரு சின்ன மாலை வச்சு வந்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் பதினாறு செல்வங்கள் பெற வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். சதய நட்சத்திரம் அன்று சென்று வணங்கணும். வருஷத்தில் ரெண்டு தடவை போகணும். பதினாறு செல்வங்கள் பெற திருவானைக்காவல் ஜல ஜலத்திற்குண்டான அந்த ஸ்தலத்திற்கு வருடம் ரெண்டு முறை போகணும். பௌர்ணமியில் போகணும். போய் அம்மனுக்கு சேலை சாற்றி விட்டு வர வேண்டும். செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். இது சத்தியமான உண்மை. பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் பதினாறு செல்வத்தோடு பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.